வணக்கம் மக்களே, இன்ஸ்டா யூடியூப்னு எல்லா பக்கத்தையும் கலக்கிட்டு இருக்கிற ஒரு 15 வயசு பையனோட ஸ்கேம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஃபேமிலிஸ் நம்ம பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கார் வாங்க போகிறோம் ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது ஃபேமிலிஸ்.
இந்த 15 வயசு பையன் எப்படி மக்களை ஏமாத்திருக்கான், எப்படி பணத்தை புடுங்கியிருக்கான், இப்போ தப்பிக்கிறதுக்காக என்னென்ன வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
அண்ணா
வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். நான் தான் உங்க விஜய் பேசுறேன்.
இந்த பையன் இன்ஸ்டாகிராமில் என்னென்ன மாதிரிலாம் ஸ்கேம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. எப்படி இந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு துணிச்சல் வந்தது அப்படின்னு தெரியல. எல்லாருக்குமே தெரியும், ரீல்ஸ் அக்கா அவங்க கூட அந்த பையன் ஒரு வீடியோ பண்ணியிருக்கான். வீடியோ பண்ண ரெண்டாவது நாளே அவங்களுக்கு கால் பண்ணி,
அக்கா இது மாதிரி ஒரு எமர்ஜென்சிக்கா ஒரு 4K வந்து மணி கிடைக்குமா, அம்மா வந்து நிலக்கதவுல இருந்து ஏதோ சம்திங் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபேமஸான ஒரு இன்ஃப்ளூயன்சர் கிட்ட போயிட்டு எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 15,000 ரூபா தேவைப்படுது, ஸோ எனக்கு ப்ரொமோஷனுக்கு கொடுத்துருக்கிற காசு இன்னும் 2 to 3 டேஸில் வந்துடும், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கான். இன்னொருத்தங்கிட்ட வந்து என்கிட்ட ஒரு ஐஃபோன் இருக்குது, இந்த ஐஃபோனோட விலை வந்து இவ்வளோ, நீங்கள் ஸ்டார்டிங் எனக்கு வந்து 5,000 ரூபா கொடுங்க, மீதி பணத்தை வந்து இஎம்ஐயில் கொடுங்க, மாதம் மாதம் நீங்கள் 1600 கட்டினா போதும், கரெக்டாக பே பண்ணிடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி ஆக்டிங்லாம் போட்டு ஸ்கேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் தார் ராக்ஸ் கார் நான் வாங்க போகிறேன் ஃபேமிலிஸு, இதை வாங்கி எங்கள் அம்மாவுக்கு நான் கிஃப்ட் கொடுக்க போகிறேன் ஃபேமிலிஸு அப்படின்னு சொல்லி நீங்களும் இந்த மாதிரி கார் வாங்கணும்னா ஃபேமிலிஸு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு நான் ஒரு லிங்க் கொடுக்குறேன், அதில் போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். இதில் யாராவது சந்தேகம்னு கேட்பாங்கல்ல, அப்படி கேட்குறவங்க கிட்ட 1000 ரூபா அனுப்புங்க, 2000 ரூபா அனுப்புங்க, நான் வந்து ட்ரேடில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அந்த ப்ராஃபிட்டை வித்தின் 5 மினிட்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், 1000 ரூபா கொடுத்து உங்களுக்கு 5000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிடுறது. பணத்தை திருப்பி கேட்பாங்கல்ல, கேட்கும்போது ப்ரோ ட்ரேடிங் போயிட்டு இருக்கு, ட்ரேடிங் கோயிங் அப்படின்னு சொல்றது. ப்ரோ அதுக்கப்புறம் பணத்தை கொடுங்க ப்ளீஸ் ப்ரோ அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் டாக்ஸ் அப்டேட் பண்ணணும் ப்ரோ, ஒரு 500 கொடுங்க அப்படின்னு மறுபடியும் பணம் கேட்குறான். அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அதையும் தூக்கிட்டு ஓடிடுவான். கொடுக்கலன்னா ஓகே ப்ரோ அப்போ உங்களோட ப்ராஃபிட்டை நான் கேன்சல் பண்ணிடுறேன், நீங்கள் 500 பே பண்ணாதான் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த பையனுக்கு யார் தைரியம் கொடுத்தது? அப்படியெல்லாம் நம்ம விசாரிக்கும் போது தான் இது இந்த பையன் பண்ணல, இவனுக்கு பின்னாடி இந்த பையனோட அண்ணன் இருக்கிறாங்க, அவங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க, இது குடும்பமாக சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு ஸ்கேம் அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு.
பொறுக்கி பய.
இதெல்லாம் வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் வந்து அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி, அதாவது அவங்களோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசினா ஃபோன் பேசிட்டு இருக்கும்போதே கட் பண்ணுறான்.
பொறுக்கிடா நீ.
அடுத்த ஒரு வீடியோ போட்டிருக்கான். என்னன்னா,
ஃபேமிலிஸ் எல்லாரும் கார் வாங்கிட்டா கார் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்களா ஃபேமிலிஸ். இப்போதைக்கு நான் வெறும் கார் புக்கு தான் ஃபேமிலிஸ் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே நான் கார் வாங்கிட்டேன் கார் இறக்கிட்டேன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஃபேமிலிஸ். ஃபேமிலிஸ் இந்த ஃபைனான்ஸ்காரங்க வந்து சொன்னாங்க உங்கள் பேரில் ஏதாச்சும் நிலம் பொருள் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டாங்க. ஆனால் எங்கள் பேரில் லேண்டு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டேன் ஃபேமிலிஸ். அதனால இப்போ அது பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது ஃபேமிலிஸ்.
ஃபேமிலிஸ் நான் கார் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னு எல்லாரும் சொல்றீங்க, ஆனால் நான் அந்த கார் இன்னும் வாங்கவே இல்லை, நான் முன்பணம் மட்டும்தான் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அன்னைக்கு கார் வாங்கும்போது என்ன சொன்னான்னா,
ஃபேமிலிஸு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தார் ராக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எல்லாமே கொடுத்தாச்சு ஃபேமிலிஸு. இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடும் ஃபேமிலிஸு.
பார்த்தீங்களா எப்படி மாற்றி மாற்றி பேசுகிறான்னு. கார் வாங்கும்போது ஃபேமிலிஸு இதுக்கு தேவையான எல்லா பணத்தையும் நம்ம கிட்ட ஃபேமிலிஸு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு, தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக நான் முன்பணம் மட்டும் தான் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை போடுறான். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தான், அதையும் பாருங்க.
நான் ஸ்கேம் பண்றேன், நான் ஸ்கேம் பண்றேன்னு எல்லாருமே சொல்றீங்க ஃபேமிலிஸ். ஆனா நான் உண்மையிலேயே ஸ்கேம் பண்ணவே இல்லை ஃபேமிலிஸ். என்னாச்சுன்னா நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு கார் எடுக்க போறோம்னு சொல்லியிருந்தோம் ஃபேமிலிஸ். அந்த வீடியோவுக்கு எல்லாரும் பொறாமப்பட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க ஃபேமிலிஸ். அவ்வளோமே நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்னு போட்டிருந்தோம் ஃபேமிலிஸ். அதில் ஒரு 10-20 பேருக்கு மணி லாஸ் ஆயிடுச்சு ஃபேமிலிஸ்.
அதாவது இவர் ஸ்கேம்லாம் பண்ணலையாம், இவர் மேலே பொறாமப்பட்டு இவர் வளர்ச்சி பிடிக்காம சொல்கிறாமா ஒரு 10-20 பேருக்கு லாஸ் ஆயிருச்சாமா. அந்த பணத்தை இவன் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா. ஏன்டா ஒவ்வொருத்தங்கிட்டையா காசை கொடு காசை கொடுன்னு ஏமாற்றி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன், ப்ராஃபிட் வருதுன்னு அப்படின்னு சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணி பணத்தை ஆட்டையை போட்டு இப்போ எல்லாம் உஷாரானதுக்கப்புறம் நான் ஸ்கேம் பண்ணல, என் மேலே இருக்கிற பொறாமையில பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்க அண்ணன் தான் சொல்கிறான்னா, ஒரு 15 வயசு பையன், டீன் 15 ஏஜ் ஆகுது, உனக்கு எங்கே போச்சு அறிவு, இந்த பையனுக்கு எங்கே போச்சு அறிவு? ஆனால் இல்லைனா இது பிரச்சனை ஆகிற மாதிரி தெரியுது, இதை இதோட விட்டுறலாம், இதுக்கப்புறம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு உன்னால் சொல்ல முடியாது. அப்போது தனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஃபேம், நம்மளை இத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம என்ன போட்டாலும் இந்த மக்கு பசங்க லைக் பண்ணுவானுங்க, கமெண்ட் பண்ணுவானுங்க, நம்ம என்ன வேணால் பண்ணிட்டு சாரி ஃபேமிலிஸே தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பையனுக்கு மனசில் ஒரு எண்ணம் வந்திருக்குல்ல, நம்மளை ஏமாத்தணும்னு. அதுக்கு காரணமும் நம்ம தான். யாரை சப்போர்ட் பண்ணணும், எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுறதான் இதுக்கு காரணம். இது பணம் விஷயம் மட்டும் ஸ்கேம் இல்லைங்க, நடிகர்கள் பேர சொல்லிலாம் ஸ்கேம் பண்ணியிருக்கான். அதாவது எப்படின்னா, விஜய் வந்து ஃபோனில் பேசுகிற மாதிரி,
அண்ணா.
வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். நான் தான் உங்க விஜய் பேசுறேன்.
அது ஒரு மெமிக்ரி வாய்ஸ்ன்னு தெரியுது, எஸ்கே சிவகார்த்திகேயன் ஃபோனில் பேசுகிற மாதிரி. அப்புறம் டிவிகே வந்து நான் மலேசியாவுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறான். இது மட்டும் இல்லை, கேமராமேனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இந்த வீடியோ போட முடியாது, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வீடியோ போட முடியாது, எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை வீடியோ போட முடியாது, சொல்றது எல்லாமே போய் இவ்வளோ நாள் இதை உண்மைன்னு நம்பிட்டு இருந்த எல்லா மக்களுக்கும் மொத்தமாக ஒரு பெரிய விபூதி அடிச்சு விட்டான். சுற்றி வளைச்சி பேசுறதுக்கோ அட்வைஸ் பண்ணுறதுக்கோலாம் எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆளுங்களை நம்பாதீங்க.